தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: أصحابي كالنجوم فبأيهم اقتديتم اهتديتم، أو كما قال عليه الصلاة والسلام. விரிந்த விண்ணையும் பரந்த மண்ணையும் செங்கதிரையும் தன்மதியையும் நீள் கடலையும் நெடுமலையும் படைத்து இன்னபல பிரமாண்டமான படைப்பினங்களெல்லாம் படைத்து இவைகளுக்கெல்லாம் மேலான படைப்பாக மனித சமுதாயத்தை படைத்து அந்த மனிதன் மனிதனாக வாழ்வதற்காக வேண்டி மனித தன்மையுடன் தன்னுடைய வாழ்க்கை முறைகளை அமைத்துக் கொள்வதற்காக வேண்டி இவ்வையகத்திற்கு எண்ணற்ற நபிமார்களை அல்லாஹு ஜல்லிஷானு தஆலா அனுப்பி வைத்தான். அப்படி அனுப்பப்பட்ட எல்லா நபிமார்களை பார்க்கிலும் தலை சிறந்தவராக இறுதி நபியாக ஹாத்தமுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பி வைத்து நபித்துவத்தின் முத்திரையாக அவர்களோடு நபித்துவம் நிறைவு பெற்று விட்டது. லா நபிய பாதி, எனக்கு பின்னால் எந்த நபியும் கிடையாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லிவிட்டார்கள். ஹாத்தமுன் நபியின். அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த அந்த சஹாபாக்கள் எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வழியை காண்பித்தார்களோ அந்த வழியை அப்படியே பின்பற்றி கொஞ்சமும் மாறாமல் ஏன் இது செய்ய வேண்டும், எதற்காக செய்ய வேண்டும் என்ற கேள்விக்கே இடமில்லாமல் அவர்கள் வாழ்ந்து காட்டினார்கள்.
அந்த வாழ்க்கையை பார்த்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஸ்ஹாபி கன்னுஜூம் ஃபபி ஐயிஹிம் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும், என்னுடைய தோழர்கள் எல்லாம் விண்ணிலே மின்னிக் கொண்டிருக்கக்கூடிய நட்சத்திரத்தை போன்றவர்கள். அவர்கள் யாரை நீங்கள் பின்பற்றினாலும் இஹ்ததைத்தும் நீங்கள் ஹிதாயத்தின் பக்கம் உங்களை அழைத்து செல்லும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, அந்த அடிப்படையில் அவருடைய வாழ்க்கை அமைந்ததின் காரணத்தினால் அந்த சஹாபாக்களுடைய வாழ்க்கையை போல நம்முடைய உம்மத்தை முஹம்மதியாவும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தை தான் இன்று நாம் காணுகின்றோம். ஏனென்றால் வயூசிரூன அலா அன்ஃபஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹசாசா, அன்சாரிகளான அந்த நன்மக்கள் தங்களுக்கு தேவை இருந்த போதிலும் சரி, தங்களை விட முஹாஜிர்களான அவர்களுக்கு கொடுப்பதையே அவர்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். என்ன தேவைகள் இருந்தாலும், அன்சாரிகளுக்கு எவ்வளவு தேவைகள் இருந்தாலும் முஹாஜிர்களுக்கு உதவி செய்வதிலேயே அவர்கள் நோக்கமாக இருந்தது. அவர்களை பெருமைப்பட அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கூறுகின்றான். அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், அஸ்ஹாபி கன்னுஜூம் ஃபபி ஐயிஹிம் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும், என்னுடைய தோழர்கள் எல்லாம் நட்சத்திரத்தை போன்றவர்கள், யாரை வேண்டுமானாலும் பின்பற்றுங்கள், இஹ்ததைத்தும் நீ ஹிதாயத்தின் பக்கம் நீங்கள் செல்வீர்கள் என்று. அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை அப்படியே பின்பற்றி நடக்கும் சஹாபாக்களைப் போல இந்த காலத்திலேயும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செயலை நிரூபித்து காண்பித்துக் கொண்டிருக்கின்றது ஒரு குடும்பம், PRL Jafar Ali ஹாஜியார் அவருடைய குடும்பம் என்பதை நிரூபித்து காண்பித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன், நீங்கள் உங்களுக்கு எதை விரும்புகிறீர்களோ அவற்றிலிருந்து பிறருக்கு தர்மம் செய்யாதவரை நீங்கள் நன்மை அடைந்து கொள்ள முடியாது என்று அல்லாஹ் கூறுகின்றானே, அந்த அடிப்படையில் தான் விரும்புவதையெல்லாம் மற்றவர்களுக்காக வேண்டி விரும்பி மற்றவர்கள் அடையக்கூடிய அந்த சந்தோஷத்தை நேசிக்கக்கூடியவராக அந்த சஹாபாக்கள் இருந்தார்களே, அது போன்ற தன்மையை PRL Jafar Ali ஹாஜியாருடைய குடும்பம் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே ஒரு சஹாபி இருந்தார், அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் என்று சொல்லக்கூடிய சஹாபி. பெருமானாரை ரொம்ப நேசிக்கக்கூடியவர். அவரையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த சஹாபி வியாபாரத்துக்காக வேண்டி புறப்பட்டு போகக்கூடிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்காமல் போக மாட்டார்கள். மஸ்ஜித் நபிக்கு வந்து 2 ரக்காத் தொழுதுவிட்டு பெருமானாரை கண்டு முசாபா செய்து துஆ பெற்றுவிட்டு அவர்கள் வியாபாரத்துக்கு புறப்பட்டு செல்வார்கள். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் என்னும் சஹாபி ஒரு முறை புறப்பட்டு செல்லக்கூடிய சமயத்திலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கண்களிலிருந்து கண்ணீர் வருகிறது. கண்கள் எல்லாம் செவந்து விட்டது. அழுகிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
விடைபெற்று சென்று போன அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் சிரியா நாட்டுக்கு சென்று வியாபாரம் எல்லாம் செய்து முடித்துவிட்டு வெற்றியோடு திரும்பி வருகின்றார்கள். சிரியா நாட்டிலே இருந்து அவர்களுக்கு செய்த காரியம் என்ன என்பதை பார்க்கும் பொழுது அஸ்ஸதகத்து ரத்துல் பலா வல் கலா என்று சொன்னார்களே, அந்த அடிப்படையில் செய்த தான தர்மத்தின் மூலமாக கலா கதிரியை அல்லாஹ் தஆலா மாற்றி விட்டான். எப்பொழுதுமே அவர்கள் சிரியா நாட்டுக்கு போனா ஒரு பள்ளிவாசலில் தங்கி இருந்து அங்கே தொழுதுகிட்டு இபாதத் செஞ்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய ஜமாத்தில் எல்லாம் ஒன்று திரட்டி விட்டு இந்த மஹல்லாவுக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டுமா என்று கேட்பார்கள். யார சொல்ற அப்பொழுது அவர் சொல்வார்கள், இந்த மாதிரி என்னுடைய மஹல்லாவில் ஒரு 4-5 குமரிகள் இருக்கின்றார்கள், நிக்கா முடிக்கப்படாமல், அவர்களுக்கு நிக்காவுக்கு உதவி செய்து விட்டு நிக்கா நடத்தி வைத்து விட்டால் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. உடனே அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த காரியத்தை முன்னின்று நடத்தி வைத்தார்கள். அந்த பெண்கள் எல்லாம் துஆ செய்தார்கள், யாரெல்லாம் எங்களுக்கு மறுவாழ்வு ஏற்றிய இந்த அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் அவர்களுக்கு நீண்ட ஆயுளை தந்து தருவாயாக, எங்களிடமிருந்து 5 ஆண்டு காலம் அதற்காக நாங்கள் வழங்குகின்றோம் என்று ஒவ்வொரு பெண்களும் துஆ செய்து 5 ஆண்டு காலங்களை அவர்களுக்காக வேண்டி தானம் செய்து விட்டார்கள். அந்த துஆவை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொண்டான். 25 ஆண்டுகள் மீண்டும் அவர்கள் வாழக்கூடிய பாக்கியத்தை பெற்றார்கள். வருகின்றார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்கு வியாபாரத்தை முடித்துவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இஸ்ராயல் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் வந்து உங்களுடைய தோழர் மிகவும் மகிழ்ச்சியாக வந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னார்கள். உங்களோடு சேர்ந்து வாழக்கூடிய பாக்கியத்தை பற்றி விட்டார்கள். இன்னும் 25 ஆண்டு காலம் என்ன செய்தார்கள் அவர்கள் என்று சொன்னால், இதுபோல ஒரு பெண்களுக்கெல்லாம் 5 பெண்களுக்கும் மறுவாழ்வுக்காக வேண்டி நிக்கா முடித்து வைத்துக் கொண்டு அவர் நல்ல நன்மையான ஒரு காரியத்தை பற்றி அவர்களுடைய துஆவையும் பற்றி வருகின்றார்கள். இனி உங்களோடு அவர்கள் வாழ்வார் 25 ஆண்டு காலம் என்று சொன்ன பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகவும் சந்தோஷமாக அடைந்து மகிழ்ச்சியாக அவரை வரவேற்கின்றார்கள். சஹாபாக்கள் எல்லாம் இதை பார்த்துவிட்டு சொன்னார்கள், யார் சொல்லா போகும்போது அழுதீங்க, இப்போ அவர் வரும்போது சிரிக்கிறீங்களே, என்ன காரணம் என்று கேட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய சஹாபி, என்னுடைய நண்பர் மீண்டும் என்னோடு சேர்ந்து வாழ வருகின்றார், இன்னும் அதிகமான ஆயுளை அல்லாஹ் தஆலா நீடித்து தந்திருக்கின்றானே, அதை கண்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று சொன்னார்கள். அதுபோன்று இவர்கள் செய்யக்கூடிய இந்த PRL Jafar Ali ஹாஜியார் அவர்களும் அவருடைய மக்களும் அவருடைய மருமகனும் அவருடைய குடும்பத்தார்களும் இந்த தன்மையை பெற்றவர்களாகவே வாழ்ந்து கொண்டிருப்பதை காணும் பொழுது அந்த சஹாபாக்களுடைய வழியில் பின்பற்றி 100க்கு 100 உண்மையை நிரூபித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இவருடைய குடும்பத்தார்களுக்கு நீண்ட ஆயுளை தந்தருள்வானாக என்று சொல்லி நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம்.